சிரிப்புக்கு தனி அடையாளம் தந்த நடிகர் மதன் பாப் சென்னையில் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நடிகர் மதன் பாப் தொடர்ந்து அந்த நோய்க்காக சிகிச்சை எடுத்து வந்தாராம். இந்த நிலையில் உடல்நலக்குறைவால் இன்று அவரது வீட்டில் காலமான இந்த செய்தி அவரது ரசிகர்களை மிக ஆழ்ந்த கவலையில் ஆழ்த்தியுள்ளது. மதன் பாப்பின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இசையமைப்பாளராக தனது திரை வாழ்க்கையை தொடங்கிய இவர் ரஜினி, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா என பல்வேறு முன்னணி நடிகர்களோடு நடித்துள்ளார். நீங்கள் கேட்டவை படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமான மதன் பாப் பல மொழிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தேவர் மகன், சதிலீலாவதி, துள்ளாத மனமும் துள்ளும் உள்ளிட்ட பல படங்களில் இவர் நடித்திருக்கிறார். மதன் பாப்பின் ட்ரேட்மார்க்கே அவரின் சிரிப்புதான். சிரிக்க ஆரம்பித்தால் சில வினாடிகள் சிரித்து கொண்டே இருப்பார். மேடை நாடகம், விளம்பரங்கள், டிவி சீரியல்கள் என பலவற்றிலும் அவர் அசத்தியுள்ளார். அது மட்டுமல்ல, இவர் தனது இளம் வயதில் குத்துச்சண்டை வீரராகவும் இருந்துள்ளார். பாப்பின் மறைவிற்கு திரையுலகத்தினரும் ரசிகர்களும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்.